வணக்கம் அண்ணாமலை. நான் குப்புசாமி புள்ளங்கிறதுனால தான் தோத்துட்டேன், நான் ஜெயிக்க கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்றியே அண்ணாமலை, நீ குப்புசாமி புள்ளங்கிறதுனால தோக்கல, நீ ஆர்எஸ்எஸ் அடியாளுங்கிறதுனால தான் தோத்த, சரியா? உன்னை எதிர்த்து கோயம்புத்தூர்ல எங்க தலைவர் நிறுத்தினார்ல வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அண்ணன், அவர் பழனிசாமி புள்ளப்பா. அவர் வந்து ஒரு ஏழை விவசாயியோட புள்ளதான். இன்னும் சொல்ல போனா அவர் கவுன்சிலரா இருந்துதான் அதுக்கப்புறம் படிப்படியா படிப்படியா நீ சொன்ன பாரு அந்த மாதிரி வந்து இப்போ உன்னை வீழ்த்தி இருக்கிறார், சரியா? மக்கள் வந்து உனக்கு எதிராக ஏன் ஓட்டு போட்டாங்க அப்படின்னா, பெரியார், அண்ணா, கலைஞர், எங்க தலைவர் உட்பட எல்லாரும் தமிழ்நாட்டில் குப்புசாமி, ராமசாமி, பெரியசாமி, சின்னசாமி, முத்துசாமி இப்படி குடும்ப பின்னணியிலிருந்து வர்றவங்கள தான் தேர்ந்தெடுத்து அவங்கள தான் எம்எல்ஏவாகவும் அமைச்சராகவும் மக்கள் வந்து தேர்ந்தெடுக்க வைக்கிறாங்க, சரியா? அதுதான் பின்புலம். நீ ஏன் தோத்த தெரியுமா? அப்பாட்ட கேளு, குப்புசாமி அப்பாட்ட கேளு. அப்பா, கலைஞர் கொடுத்த இலவச மின்சாரத்தை நம்ம பயன்படுத்தணுமாப்பா, அப்படிதானப்பா என்னை படிக்க வச்சிங்கன்னு கேளு. அவர் இல்லைன்னு சொல்ல மாட்டார், ஆமான்னு தான் சொல்லுவார், சரியா? அதே மாதிரி நீ பிஎஸ்ஜி டெக்குக்கு போனதுக்கு காரணம் கலைஞர் கொடுத்த இடஒதுக்கீடு, ஐஐஎம் போனதுக்கு காரணம் கலைஞர் முயற்சியில் வந்த இடஒதுக்கீடு, ஐபிஎஸ் ஆனதும் விபி சிங் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் முயற்சியில கிடைச்ச ஒரு இடஒதுக்கீடு. இது எல்லாத்தையும் பெற்றுட்டு அதுக்கு எதிராக ஆர்எஸ்எஸ் காரன்ட்ட போய் அடியாள் வேலை பார்த்துட்டு இங்க வந்தா கோயம்புத்தூர் மக்கள் எப்படி அண்ணாமலை தேர்ந்தெடுப்பாங்க? கோயம்புத்தூர் விவசாயிகளுக்கு ஏதாவது மோடி நல்லது செஞ்சிருக்கிறாரா? தொழிலுக்கு தொழில்துறைக்கு நல்லது செஞ்சிருக்கிறாரா? அங்க இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புக்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரா? எதுவுமே செய்யாம நாடகம் போட்டு ஏமாத்திட்டு வந்தா உன்னை அப்புறம் தோக்கடிப்பாங்களா இல்லையா? அரவக்குறிச்சியில தோக்கடிச்சாங்க, கோயம்புத்தூர் ஓட்டுன தோக்கடிச்சாங்க, திருமணி தமிழ்நாட்டுல ஏன் ஏன்னு கேட்டா தமிழ்நாட்டின் நலன் சார்ந்த விஷயத்துல எல்லாமே நீ எதிர்நிலைப்பாடு வச்சிருக்க, அதனாலதான் வந்து உன்னை மக்கள் தோற்கடிக்கிறாங்க அண்ணாமலை, சரியா? அதை சிந்திச்சு பார், திருந்த முடியுமான்னு யோசிச்சு பார் தம்பி. நன்றி.